Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். தானியேல் 3வது அதிகாரத்தில் 25வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினி நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். ஆமென். கவனிங்க, இந்த சம்பவம் எல்லாருக்குமே நல்லா தெரியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை குறித்து தான் நான் பேச போகிறேன். இந்த 3 பேருமே நேபுகாத் நேச்சார் வைத்த அந்த பொற்சிலையை பணிந்து கொள்ளாத பொழுது நேபுகாத் நேச்சார் இந்த 3 பேரையுமே எரிகிற அக்கினி சூளையில கொண்டு போய் போட்டபொழுது அந்த 3 பேருக்குமே ஒரு சேதமும் வராம அவர்கள் விடுதலையாய் அந்த அக்கினி நடுவிலே உலாவுகிறத இந்த நேபுகாத் நேச்சார் பார்க்கிறார். அவர் பார்க்கும் பொழுது இது 4 பேர் உலாவுகிறதை அவர் பார்க்கிறார். 3 பேர் அல்லவா போட்டாங்க, ஆனா 4 பேர் அங்க விடுதலையாய் உலாவுகிறதை இவர் பார்த்து ஆச்சரியப்படுகிறார். ஏன்னா இது 4 பேர் விடுதலையாய் உலாவுறாங்களே, அக்னி ஒரு சேதமும் இவங்களுக்கு வராம இவர்கள் விடுதலையாய் உலாவுறதை சொல்லி நேபுகாத் நேச்சாரே ஆச்சரியப்பட்டு பிரமித்து நிற்கிறான். எப்படி இது நடந்தது, எப்படி இது சாத்தியம்? அக்னியில ஒரு சின்ன நம்ம கைப்பட்டாலுமே நமக்கு ரொம்ப எரியும், நமக்கு நிறைய காயம் உண்டாக்கும். ஆனா இவங்க எரிகிற அக்னி சூளைக்குள்ள விடுதலையாய் உலாவினார்களாம். அல்லேலூயா. எப்படி இது நீங்க கேட்கலாம். அல்லேலூயா. கவனிங்க, இந்த உலாவினார்கள் என்கிற வார்த்தை ஒரு டிரான்ஸ்லேஷன்ல சொல்லப்பட்டிருக்கிறது. They are walking, அவர்கள் நடந்தார்கள். அவர்கள் நடந்தார்கள். யாரோடு அவர்கள் நடந்தார்கள் கேட்டினா, தேவபுத்திரன் சாயலுக்கு ஒப்பாய் இருக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர்கள் நடந்தார்களாம். அல்லேலூயா. அந்த அக்கினி நடுவுல இவர்கள் அவரோடு கூட சேர்ந்து நடந்தார்களாம். அல்லேலூயா. கவனிங்க, நாம் என்ன விளங்கி கொள்ளுகிறோமானால், இயேசுவோடு நடக்கிறவர்களுக்கு ஒரு நாளும் ஒரு சேதமும் வராது. அது எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இயேசுவோடு நீங்க நடப்பீங்களானா உங்களுக்கு ஒரு சேதமும் வராது. இவர்கள் இயேசுவோடு கூட அங்க நடந்தார்களாம். அல்லேலூயா. அவர்கள் இயேசுவோடு கூட நடந்தபடினால அந்த அக்கினி இவர்களை சேதப்படுத்தவில்லையா, அவருடைய தலைமயிர் கருகி போகலையா, அவருடைய வஸ்திரத்தின் மேல அந்த அக்கினியின் மணம் கூட வரலையா. அந்த அளவுக்கு கர்த்தர் அவர்களை பாதுகாத்தார். அல்லேலூயா. நீங்க இன்னைக்கு யாரோடு நடக்கிறீங்க? இயேசுவோடு நடக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? நீங்க ஆண்டவரோடு கூட நடக்கிறீங்களா? அனுதின வாழ்க்கையில இயேசுவோடு கூட நீங்க நடக்கிறீங்களா? நீங்க இயேசுவோடு கூட நடங்க. நீங்க இயேசுவோடு கூட நடப்பீங்களானா உங்களை ஒன்றுமே சேதப்படுத்த முடியாது. இல்லையா? பாருங்க, 12 சீஷர்களை ஆண்டவர் இந்த உலகத்துல சுவிசேஷ ஊழியத்துக்காக அனுப்பும் பொழுது அவர்களை சொல்றாரு, உங்களுக்கு ஒரு சேதமும் வராதுன்னு சொல்லி. அதே போல அவர்களுக்கு ஒரு சேதமும் வரல. காரணம், அவர்கள் இயேசுவோடு கூட நடந்தவர்கள். எத்தனையோ நேரத்துல அந்த அப்போஸ்தலர்களை சிறைச்சாலையில வைத்தாங்க, கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தினாங்க.
ஆனாலும் கூட அவர்களை ஒரு சேதமும் தொடவே முடியல. அல்லேலூயா. காரணம், அவர்கள் இயேசுவோடு கூட நடந்தவர்கள், இயேசுவோடு கூட நடந்தவர்கள். அல்லேலூயா. பாருங்க, தானியேல் கூட எடுத்து பாருங்க. தானியேல் 3 வேளை கர்த்தரை துதிக்கிற மனுஷன். 3 வேளையும் அவருக்கு பிஸியான வேலை இருக்கும்போது கூட ஆண்டவரோடு கூட நடக்கிற பழக்கம் உள்ளவராக இருந்தார். அவரை ஒரு நாள் சிங்க கெபிக்கு ராஜா கொண்டு போய் போடும் பொழுது அந்த சிங்கங்கள் அவரை சேதப்படுத்த முடியவில்லை. அல்லேலூயா. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த தானியேல் கர்த்தரோடு கூட நடக்கிற ஒரு தேவ மனுஷனா இருந்தாரு. கர்த்தரோடு கூட ஒவ்வொரு நாளுமே பழகுற சஞ்சரிக்கிற ஒரு பழக்கமுள்ள மனுஷராக இருந்தாரு. ஆகையினால சிங்கங்கள் அவரை சேதப்படுத்த முடியவில்லை. இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்காக சொல்லுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் மெலித்தா தீவில அவரை ஒரு விஷ பாம்பு கடித்த போது அந்த விஷ பாம்பு கடித்ததை அவர் ஒரு சேதமும் அவரை அணுகவில்லை சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த விஷ பாம்பை தீயிலே உதறிவிட்டு அவர் சேதமடையாது இருந்தாராம். அல்லேலூயா. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த பவுல் இயேசுவோடு கூட நடந்தவர், இயேசுவோடு கூட அனுதினமும் நடக்கிறவர். நீங்க இன்னைக்கு ஆண்டவரோடு கூட நடப்பீங்களானா நீங்க போகிற இந்த பிரச்சனையான பாதை உங்களை ஒரு நாளும் ஒன்றும் செய்யாதுங்க. உங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கட்டும், ஆனா நீங்க இயேசுவோடு நடந்து போவீங்க. ஆனா அந்த பிரச்சனையை நீங்க உருவ நடந்து அந்த கண்ணீரின் பாதையை நீங்க களிப்பாய் உங்களால மாற்ற முடியும். ஆகையால் தேவ பிள்ளையே, இந்த காலை வேளையில நீ கர்த்தரோடு கூட நட. உன் பிரச்சனையை பார்க்காத. உனக்கு முன்பாக செங்கடல் இருந்தாலும் அது உன் கண் முன்னாடி வைக்காத. ஆண்டவரோடு கூட சேர்ந்து அந்த செங்கடலுக்கு முன்பாக போ. அந்த செங்கடல் உனக்காக வழி திறக்கும். அல்லேலூயா. ஆகையினால கர்த்தர் தாமே உங்களோடு கூட வருவார், உங்கள் பிரச்சனைகள் யாவையும் மாற்றுவார். ஆமென்.